இஷாரா செவ்வந்தி நேற்றிரவு நேபாளத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டது முதல் இந்த நிமிடம் வரை அனைத்து ஊடகங்களின் பிரதான தலைப்பு செய்திகளுள் ஒன்றாகிவிட்டார். தற்போது அவர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிவித்த விடயங்களில் ஒரு பகுதி தற்போது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிறது. இஷாரா செவ்வந்தி தனது விசாரணையின் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொலை செய்ய அளுத்கடை நீதிமன்றத்திற்கு வந்தபோது என்னை சட்டத்தரணி என நினைத்துக் கொண்ட பெண் ஒருவர் ஒரு வழக்கு பற்றி பேச என்னிடம் வந்தார். ஏனெனில் கமாண்டோ சமிந்துவுடன் நீதிமன்றத்திற்கு வந்திருந்த நான் வழக்கறிஞர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வு அறையில் அப்போது இருந்தேன். என்னிடம் வந்த அந்த பெண் தனது கணவர் தன்னை மோசமாக அடிப்பதாகவும் அந்த வழக்கு அளுத்கடை நீதிமன்றத்தில் உள்ளது எனவும் கூறினார். அதன் பிறகு, மேடம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த 1000 ரூபாய் மட்டுமே என்னிடம் இருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டு எனக்காக வழக்கு பேச முடியுமா என கேட்டார். மிகவும் வறுமையான தோற்றத்தில் இருந்த அந்த பெண்ணுக்காக நான் மிகவும் வருத்தப்பட்டேன். வேறொரு வழக்கு பேச வேண்டும், அதனால் அந்த மேடத்திடம் கேளுங்கள் என்று எனது கண்ணெதிரே அப்போது நின்று கொண்டிருந்த வேறொரு சட்டத்தரணியை அந்த பெண்ணுக்கு காண்பித்தேன். அந்த பெண்ணும் அந்த வழக்கறிஞரிடம் சென்று தனது கதையை சொன்னாள். அந்த பெண்ணுக்காக வழக்கில் ஆஜராகுவதற்கு குறித்த பெண் வழக்கறிஞர் 2000 ரூபாய் கேட்டார். உடனே அந்த பெண் சோர்ந்தவளாக என்னை திரும்பி பார்த்தார். நான் அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தேன். என்னிடம் இருந்த 5000 ரூபாயை கொடுத்து நான் காட்டிய பெண் வழக்கறிஞரை வைத்து உங்கள் வழக்கை பேசிக் கொள்ளுங்கள் என்றேன். அந்த பெண் என் கைகளை பிடித்து என்னை வணங்கிக் கொண்டு பணத்தை வாங்கிக் கொண்டாள் என கடந்த பிப்ரவரி 20ஆம் திகதி கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட தினத்தில் கொழும்பு அளுத்கடை நீதிமன்றத்தில் நடைபெற்ற விடயங்கள் தொடர்பில் இஷாரா செவ்வந்தி போலீசாருக்கு விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார்.